Hello everyone, hydro power engineers Naveen. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட double filter 355 plate size 14 இன்ச்சோடது 10 plate, மொத்தம் 2 சேம்பர், 2 சேம்பரோட ஃபில்டர் தான் நம்ம அனுப்புகிறோம். திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இந்த ஃபில்டர் வந்து போகுது. இது வந்து கம்ப்ளீட்லி கஸ்டமைஸ்டு, கஸ்டமரோட ரெக்யூர்மெண்ட் படி நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 4 டேங்க், இந்த சைடில் 2 டேங்க் வச்சுருக்கோம், அந்த சைடில் 2 டேங்க் வச்சுருக்கோம். இந்த 4 டேங்க் எதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்து கலெக்ஷன் டேங்கு, 2 வந்து ரா மெட்டீரியல் டேங்க்கு. இப்போ இந்த ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சவுத் சைட்லேயும் இருக்கட்டும், ஆல் ஓவர் இந்தியாவாக இருக்கட்டும், எங்கே பார்த்தீங்கன்னாலும் இந்த ஃபில்டர் கிடைக்காது. அதுவும் எஸ்எஸ் பிளேட்டில் சுத்தமாக கிடைக்காது. ஏன்னா இது நாம மட்டும் தான் இங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நீங்கள் எந்த கம்பெனியில் வேணாலும் நீங்கள் இந்தியா மாட்டோ, ட்ரேட் இந்தியாவோ, ஜஸ்ட் டெய்லோ, எந்த வெப்பில் வேணாலும் நீங்கள் தேடி பார்த்துக்கலாம். எத்தனை கண்ட்ரியில் பண்ணுறாங்கன்னு கூட தெரியாது. ஏன்னா அதெல்லாம் ரொம்ப வேர்ல்டு வைடு, அங்கெல்லாம் நம்ம போய் தேடி பார்த்துட்டு இவன் நம்மளை காப்பி கட் பண்ணுறானா என்னங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதனால இங்கே நாம மட்டும்தான் பண்ணுறோம். இதோட யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் வந்து மல்டி பர்பஸ் ஆயில் வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது. ஒரு சைடு நீங்கள் கோகனட் ஆயில் அது வந்துட்டு பியூர், அது எதுலேயும் மிக்ஸ் ஆனால் கெட்டு போய்டுங்கிற ஒரு பயம் இல்லாமல் ஒரு சைடு கோகனட் ஆயில்லையும், இன்னொரு சைடு வந்துட்டு கிரௌனட்டு, சீசமு, சன்ஃப்ளவர் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே போகலாம். இந்த அட் அ டைமில் ஒரு மோட்டரில் 2 பம்ப் டிரைவ் ஆகி ஃபில்டர் எடுக்கிற கான்செப்ட் தான் இது. உங்களுக்கு இதனால இபி செலவுல இருந்து அதே மாதிரி ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாயிரும். ஒவ்வொரு ஆயிலுக்கும் தனித்தனி ஃபில்டர் வந்து போடணுங்கிற அவசியம் கிடையாது, மொத்தமாக இதிலே பண்ணலாம். ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நம்மளோட E3 model, அதே மாதிரி அந்த E3னா 3 போல்ட் எக்ஸ்பிளர், அதே மாதிரி E5 model 5 bolt expeller, இது எல்லாமே வந்து காப்பி கேட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மோஸ்ட்லி நீங்களே கேட்டிருப்பீங்க, சார் இன்டெக் வந்திருந்தீங்க, வெளியே வந்திருந்தீங்க சார், இங்கே ஒரு 3 போல்ட்டு பார்த்தேன், அங்கே ஒரு 5 போல்ட்டு பார்த்தேன் என்னங்கிறது. நார்மலாக 4, 6, 9 அந்த மாதிரி போயிட்டு இருக்கிற ட்ரெண்டை மாற்றி நாம தான் 3, 5ங்கிறத கொண்டு வந்தோம். அது ஸ்டார்டிங் நம்மளோட 4 வருஷமாக இந்த சேனல் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரீசெண்டாக தான் இது டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாம தான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக வந்துட்டு ஒரு கான்செப்ட் வந்திருக்கு இல்லைங்களா, எக்ஸ்பலரு. இந்த எக்ஸ்பலரில் வந்து எந்த சீடு வேணாலும் போட்டு அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுக்கிற கஸ்டமருக்கு தனித்தனி ஃபில்டர் போடுறது பதிலாக இந்த ஒரு ஃபில்டர் எடுக்கிறதுனால பெட்ரு. ஏன்னா ஒரு எக்ஸ்பலரில் நீங்கள் அத்தனை அரைச்சிடுறீங்க, ஒரே ஃபில்டரில் இப்போ எல்லாத்தையும் ஃபில்டரும் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? நான் எப்போ சொல்லியிருக்கேன், நம்மளோட எக்ஸ்பலருக்கும் மற்றவங்களோட இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட்டு. என்னோட மல்டி சீடு பர்பஸ்னால் மல்டி சீடு மட்டும்தான், அதில் கோகனட் போட முடியாது. கோகனட் போடுறதுல கோகனட் மட்டும்தான், மல்டி சீட்ஸை வந்து போட முடியாது. இதுதான் நம்ம எக்ஸ்பலரோட டிஃப்ரெண்ட்டு. அப்போ இதெல்லாமே நீங்கள் ஒரு மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா சார் மிஸ்டர் சபரி சார் வந்திருக்காரு. சபரி சார் தான் இந்த மிஷின் வந்து இன்னைக்கு எடுத்துட்டு போறாரு திருவண்ணாமலைக்கு. ஆக்சுவலாக இது வந்து யாருக்காக சார் நீங்கள்?
இது வந்து ஒரு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர்ஸ் கம்பெனிக்கு வேண்டி தான் இன்னைக்கு எடுத்திருக்காங்க. இது மொத்தமாக எத்தனை பேர் சார்?
ஒரு 750 விவசாயிங்க சேர்ந்து ஆரம்பிச்ச கம்பெனி சார்.
750 விவசாயிகள் சேர்ந்து ஆரம்பிக்கும்.
விவசாயம் ஆரம்பிச்சது. அவங்களோட உற்பத்தியை வந்து அவங்களே வந்து வேல்யூ ஆட் பண்ணிட்டு சேல் பண்ணணுன்ற ஒரு ஐடியா.
Okay
அதில் எங்களுக்கு ஆல்ரெடி ஆயில் ப்ராசஸிங் யூனிட் இருக்குது. ஸோ ஃபில்ட்ரு வந்து நெக்ஸ்ட் லெவலில் பேக்கிங்கு அது இது கொஞ்சம் பிராண்டடாக போகலான்னு சொல்லிட்டு ஃபில்ட்ரு பிளான் பண்ணோம்.
okay okay
ஆன்லைனில் பார்த்தோம். இங்கே வந்து அவங்க மிஷினரிஸ் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் நிறைய ஐடியாஸ் இருந்தது.
okay okay சரிங்க சார், உங்களுக்கு இந்த டபுள் ஃபில்டர் இந்த கான்செப்ட் எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
ஸோ அதுதான் சார், நான் ஆன்லைனில் பார்த்துட்டோம். பார்த்துட்டு நாங்கள் நேரில் வந்து உங்களோட இண்டஸ்ட்ரி வந்து விசிட் பண்ணதுக்கப்புறம் தான் டபுள் ஃபில்டர் இல்லைன்னா நம்ம வந்து மல்டி ஃபீட்ஸ் வந்து நம்ம இது பண்ணிட்டு நம்ம பண்ணலாமே.
ஓகேங்க.
நமக்கு நாங்கள் ஆல்ரெடி கிரவுண்ட் ஆயில் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay
so இப்போ எங்களுக்கு இன்னொரு ஐடியா இருக்குது, நாங்கள் செசம் ஆயிலும் பண்ணலாம்.
okay okay
ஏன்னா ஒரே டைமில் எங்களுக்கு எல்லா <clears throat> production ரொம்ப ஈஸியாக இருக்கும்ல அப்படின்ற ஐடியா இருக்குது.
okay okay. இப்போ நீங்கள் மற்ற கம்பெனிலையும் எப்படியும் ஒரு என்கொயரி போட்டிருப்பீங்க, அங்கே எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் பார்க்க முடிஞ்சுங்களா சார்?
ஆமாம் ஆமாம். இல்லை சார், இது வரைக்கும் பார்க்கல.
பார்க்க முடியும். இப்போ பாசிபிள். இப்போ நீங்களே வந்து பார்த்தீங்கனாலும் வெளியே நீங்கள் எத்தனை கம்பெனிக்கு போய் பார்த்தீங்கனாலும் இந்த மாதிரி ஐட்டம் பார்க்க முடியுது. ஏன்னா இது வந்து நம்ம மேனுஃபேக்சர்ஸ் நம்ம மட்டும்தான் பண்ணுறோம். இப்போ வந்து நாம் வந்து டீலர்ஷிப் கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஏன்னா 4 மிஷின் டீலர்ஷிப்பில் எடுத்துடுறாங்க, 5வது மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அக்ரிமெண்ட் பேஸ் எதுவுமே இல்லாமல் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு நம்பிக்கையின் பேரில் பண்ணுற தொழிலை அதை அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. புரியுதுங்களா? இது எல்லாமே நீங்கள் வந்து கஸ்டமர்ஸ் நோட் பண்ணணும். நான் இந்த மிஷினில் ஒரு தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதை காப்பி கட் பண்ணி வேற ஒருத்தவங்க பண்ணும்போது ஈ அடிச்சான் காப்பி அது பேர். அதில் என்ன தப்பு வந்திருக்கோ அதே தப்பு தான் மெயின்டைன் பண்ணி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் கரெக்ஷன் எங்களுக்கு தான் தெரியும். இது எல்லாமே நீங்கள் மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. முக்கியமாக விவசாயிகள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 750 பேர் அப்போ அவங்களுக்காக சேர்ந்து எடுத்திருக்காங்க. அப்போ அவங்களோட ப்ராடக்ட் அவங்களே எடுத்து அவங்க யூசேஜுக்கு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லாருமே வாங்கி பயனளிங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஹைட்ரோ பவர் இன்ஜினியர்ஸ் நீங்கள் நம்மக்கிட்ட பொருள் வாங்குறீங்களோ வாங்கலையோ, வேற பக்கம் எடுக்க போகிறேன், ஜஸ்ட் ஒரு என்கொயரி போட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறனாலும் எனி டைம் சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள். எந்த டவுட்னாலும் கேளுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் வந்து அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பக்காவாக நம்ம கொடுத்துருவோம். அது நீங்கள் என்ன சார், எந்த எக்ஸ்பிளரு, ஓகே, எத்தனை HP, எத்தனை மோட்ரு, எவ்வளோ கிலோ கெப்பாசிட்டி, என்ன சர்வீஸ் எடுக்கும், என்ன வரும் ஃபில்டரில், அதே மாதிரி என்ன கிளாத் சேஞ்ச் பண்ணணும். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா 30 to 50 litre தான். நம்மளால் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 100 லிட்டர் 200 லிட்டர் ஃபில்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா வெறும் பச்சை தண்ணியை மட்டும்தான் ஏற்றணும். பச்சை தண்ணியை மட்டும் கொடுத்தோம்னா அது பாட்டுக்கு போயிட்டு அதே மாதிரி ஃப்ரீ ஃப்ளோவில் வரும். அது அதுக்கு விலாசிட்டி அதோட இதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வேரியேஷன் மாறுபடும். ஏன்னா நம்ம ஃபில்டர் வந்து வெறும் எண்ணெய்க்காக மட்டும் பண்ணுறவங்க கிடையாது. நம்மளோட மெயினே வந்து ETP STP தான். அதாவது வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் ஸ்லட்ஜில் இருந்து செராமிக்ஸ் வரைக்கும் சைனடு கோல்டு முதல் கொண்டு நம்ம ஃபில்ட்ரேஷன் வந்து எடுத்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால வெறும் ஆயில் இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் ஃபில்டர் பண்ணுறவங்க கிடையாது. அதனால அதோட நுணுக்கங்களும் வேலைகளும் எங்களுக்கு ஒரு சில பேர்த்த விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். எங்களுக்கும் மேலே நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. எப்பவுமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் மேலே ஒரு ஆள் இருக்க தானே செய்வாங்க. எங்களோட கெப்பாசிட்டிக்கு உங்களால் முடிஞ்சது எங்ககிட்ட பை பண்ணுற அளவுக்கு தான் உங்களோட இந்த வேல்யூ எல்லாமே இருக்கும். இதோட ஃபியூச்சர் சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுப்போம். இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் கிளாத்து தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே சிங்கிள் கிளாத் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அதுவும் வந்து பல விஷயம் அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இது மாதிரிலாம் மாற்றினது. அதனால் வாங்கி பயனளிங்க. ஏதோ ஒரு டவுட்னா நீங்கள் ஹைட்ரோ பவர் இன்ஜினியர்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். 9944804892 7339654892 ரெண்டு நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் நம்ம கிளியர் பண்ணி கொடுப்போம். எந்த என்கொயரினாலும் கூப்பிட்டு பேசுங்க தாராளமாக. டேரெக்டாக வேணாலும் கம்பெனிக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். ட்ரையல் ரன் பார்க்கணுன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. ட்ரையல் எடுத்து காமிச்சிடலாம். எக்ஸ்பெல்லராக இருக்கட்டும், ஃபில்டராக இருக்கட்டும், அதுக்கான சார்ஜஸ் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம் சார். ஏன்னா நாங்கள் வந்துட்டு எங்களோட லேபர்ஸை வந்து உங்கள் கூட அந்த டைமில் டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கணும், எங்களோட இபிஎஸ் செலவு பண்ணணும். எல்லாமே ஒரு பிஸ்னஸ் தானே. நீங்களும் ஒரு பிஸ்னஸ்க்காக எடுக்கிறீங்க, நாங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நம்ம கிளைம் பண்ணுவோம். நீங்கள் பொருளை வாங்குறீங்க, எனக்கு அஷூரன்ஸ் ஆயிடுச்சு, நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்கன்னா பில் பண்ணும்போது அந்த அமௌண்ட்டை வந்து டிடக்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாம் தாராளமாக. Thank you so much. ரொம்ப நன்றி. படபடன்னு பேசிட்டேன், படபடன்னு பேசிட்டேன்.
அப்படிதான் சார் இருக்கும். ஓகே தான் சார். இப்போ இது வந்து மழையில் நனைஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது வேப்பர் பண்ணிக்கோங்க.
ஒரே செகண்ட்.